நீங்கள் அதிகமாக தண்ணி குடிப்பீங்களா? நீங்கள் எந்த நேரத்தில் அதிகமாக தண்ணி குடிப்பீங்க? நார்மலாக எல்லாரும் வெயில் நேரத்துலையும் இல்லைன்னா ஏதாவது காரமாக சாப்பிட்டாலும் தான் தண்ணி குடிப்பாங்க. ஆனால் வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை குடிக்கிறதுனால உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரியுமா? வெறும் வயிற்றுல தண்ணி குடித்தா நிறைய நன்மைகள் இருக்குது. அது என்னென்ன நன்மைகள்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க நண்பா. ஒரு பைக்கோட இன்ஜின் ப்ராப்பராக ஒர்க்காக ஆயில் எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒருவேளை ஆயில் இல்லாமல் போச்சுன்னா இன்ஜினே சீஸ் ஆயிரும், இல்லைன்னா டேமேஜ் ஆயிரும்னு சொல்லலாம். இன்ஜினுக்கு ஆயில் எவ்வளவு முக்கியமோ அதுபோல் நம்ம உடம்பு சீராக செயல்பட தண்ணி ரொம்ப முக்கியம். அதனால் உங்களால் எப்பப்பெல்லாம் தண்ணி குடிக்க முடியுமோ அப்பப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஹலோ நேக்கா தம்பி தங்கச்சி, welcome back to my channel. First one, bright skin. நம்ம எல்லாருக்குமே நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப பிரைட்டாகவும் மிருதுவாகவும் வைக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். அதுவும் இல்லாமல் மற்றவங்க நம்மளோட முகப்பொலிவை பார்த்து தான் நம்ம கூட பேசவே செய்கிறாங்க. உங்கள் ஸ்கின் பிரைட்டாக இல்லைன்னா உங்ககிட்ட பேசுகிறதையே கம்மி பண்ணுறாங்க. உங்கள் ஸ்கின்னை பிரைட்டாகவும் பொலிவாகவும் வைக்கணும்னு நீங்கள் விரும்பினா தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியம். பல ஆராய்ச்சிகளில் பிரைட்டான ஸ்கின் வேணும்னா நிறைய தண்ணி குடிக்கிறது தான் ஈஸியான வழின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அழகான பிரைட்டான தேமல் எதுவும் இல்லாமல் இருக்கிற ஸ்கின்னை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. நீங்கள் அப்படி விரும்பினா ரொம்ப தண்ணி குடிங்க. Second one, body cleaning. இந்த காலத்தில் எல்லாருமே ஆயில் ஃபுட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸுக்கு அடிமையாயிருப்போம். இதனால் நம்ம உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கேஸஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கும். அதுவும் இல்லாமல் ப்ராப்பராக ஜீரணம் ஆகாமலும் இருக்கும். இந்த பிரச்சனைகளை இந்த தண்ணி எளிமையாக தீர்க்க உதவுது. வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறப்போ நம்ம உடல் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு நச்சுக்களையும் கழிவுகளையும் அகற்ற உதவுது. அதுவும் இல்லாமல் நீங்கள் தண்ணி குடிக்கிறதால உடம்புல இருக்கிற டாக்ஸிக்ன்ற கழிவு நீர் சிறுநீர் வழியாக வெளியே போகும். இதனால் உங்கள் பாடி எப்பவுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மூணாவது, ப்ரிவென்ட் ஸ்டொமக் ஸ்டோன்ஸ். நார்மலாக ரொம்ப பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை சிறுநீரகத்தில் கல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த கல் எப்படி உருவாகுதுன்னு பல பேருக்கு சந்தேகம் வரலாம். சிறுநீரில் கால்சியம், ஆக்சலேட் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களோட அளவு அதிகரிக்கும் போது தான் இந்த கற்கள் உருவாகுது. இதனால பல பேருக்கு வாமிட்டிங், உடல் சோர்வு, இது போல பல பல பிரச்சனைகள் எல்லாம் வரும். நீங்கள் தண்ணி குடிக்கிறதுனால இந்த தாதுக்கள் எதுவுமே உங்கள் உடம்புல டெபாசிட் ஆகாமல் யூரின் வழியாக வெளியே வந்துடும். அதனால் ரொம்ப அதிகமாக எப்போவுமே தண்ணி குடிங்க. ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஹாப்பியாகவும் இருங்க.
Fourth one, boost your immunity power. வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறப்போ அந்த தண்ணி உங்கள் உடம்புல உள்ள எல்லா திரவங்களோடையும் சேர்ந்து எல்லா பகுதிகளுக்கும் ஸ்பீடாக போய் சேரும். அதனால் உங்கள் பாடியில் உள்ள எல்லா பார்ட்ஸும் சரியான முறையில் இயங்கி நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கும். தண்ணியை வெறும் வயிற்றுல குடிக்கிறதால நம்மளை எப்பவுமே ஆக்டிவாக வச்சிருக்கவும் உதவுது. அதுவும் இல்லாமல் ரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக வைக்கவும் இந்த தண்ணி பயன்படுது. அதனால் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கும் தண்ணியை குடிங்க, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. Fifth one, water increase our brain power. நம்மளோட மூளை ப்ராப்பராக ஒர்க் ஆகுறதுக்கும் நம்ம பாடியில் உள்ள ஹார்மோன்ஸ் எல்லாம் சம அளவில் சுரக்கிறதற்கும் இந்த நீர்ச்சத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியான அளவு தண்ணீர் குடிக்காததுனால நம்ம மனசில் குழப்பங்களும் அதிக கோபமும் வருவதாகவும் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் எப்பெல்லாம் உங்களால் நீர்ச்சத்தை எடுக்க முடியுமோ அப்பெல்லாம் எடுத்துக்கோங்க. வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடல்ல நீர்ச்சத்து சமப்படுத்தப்பட்டு ஹார்மோன்ஸ் மிக சரியான அளவில் சுரக்குமா. இந்த ஹார்மோன் சம அளவில் இருக்கிறதுனால நம்ம பாடியில் இருக்கிற மற்ற பார்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகி உடல் ஆரோக்கியத்தை உங்களுக்கு நல்லா தருது. ஒருவேளை தண்ணி குறைவாக உட்கொள்ளும் பட்சத்தில் மூளையினுடைய சமநிலை பாதிக்கப்பட்டு ஸ்ட்ரைட்டாக ஹார்மோன்ஸ் சுரக்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிடுதான். அதனால் ரொம்ப அதிகமாக தண்ணி குடிங்க, ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருங்க. Sixth one, remove mouth smell. நார்மலாக பல பேர் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை நம்ம உடம்புல இருந்து வர்ற துர்நாற்றம் தான். நாம் மற்றவங்க கிட்ட பேசும்போது நம்ம வாயிலிருந்து வர்ற துர்நாற்றத்தினாலேயே அவங்க நம்மளை விட்டு ஒதுங்கியே போயிடுவாங்க. அதனால் நாம் ஏதேதோ மவுத் வாஷஸ் எல்லாமே யூஸ் பண்ணாலும் அது சரியான முறையில் நீங்கிறதில்ல. இதுக்கு ஒரு இயற்கையான தீர்வு இந்த வெறும் வயிற்றில் தண்ணி குடிக்கிறது தான். வெறும் வயிற்றில் தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கிற டாக்ஸிக் கேசஸ், டாக்ஸிக் ஸ்மெல்ஸ் எல்லாமே யூரின் வழியாக வெளியேறுது. அதனால வாய் வழியாக சுத்தமான காற்று தான் வெளியே வரும். ஸோ ரொம்ப தண்ணி குடிங்க, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வெறும் வயிற்றுல தண்ணி குடித்தா கிடைக்கிற பெனிஃபிட்ஸ். நார்மலாக டெய்லி ஒரு ஆண் 15.5 கப், அதாவது 3.7 லிட்டர்ஸ் தண்ணியும், ஒரு பெண் 11.5 கப், அதாவது 2.7 லிட்டர்ஸ் தண்ணியும் குடிக்கணும்னு ஆய்வுகள் சொல்லுது. இந்த தண்ணி குடிக்கிற ப்ராசஸ் அவ்வளோ ஈஸியானதில்லை. ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்தால் அது ஒரு பழக்கமாகவே ஆகிடும். ஸோ ரொம்ப தண்ணி குடிங்க, ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருங்க. ஓகே அண்ணாக்கா, தம்பி, தங்கச்சி, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.